ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவே சிவே சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இப்பொழுது நாம் ஆரம்ப பள்ளிக்கே செல்வோம். ஒரு குழந்தை பிறந்து நான்காவது மாதத்திலே சூரியனை குழந்தைக்கு தகப்பனானவன் காட்ட வேண்டும். அதாவது மூன்றாவது மாதமே சூரியனை காட்டுவது உத்தமம். நாலா நான்காவது மாதத்திலே அன்னப்பிராசனம், சோறு ஊட்டும் நிகழ்ச்சி, குருவாயூரப்பன் அன்னபூர்ணி திருசந்நிதிகளிலே முதல் சோறு ஊட்ட வேண்டும். மூன்றாவது அக்ஷர அபியாசம், கல்வி தொடங்குவதில் நல்கல்வி எல்லாமே நல்லதாகவே சொல்ல வேண்டும். நல்கல்வி தொடங்குவதற்கான நாள் தசமி. சரஸ்வதி ஆலயத்திலும் பெயரை வைப்பதற்கு கும்பகோணம் சுவாமி மலையிலே அருகில் உள்ள நித்திய கல்யாணி எழுத்து அறிவித்தநாதர், அங்கேயும் சோந்த குந்தலாம்பிகா. இங்கே ஒவ்வொருவரும் தனது குழந்தைக்கு பெயர் சூட்டி அங்கே முதல் பாடத்தை அரிச்சுவடி, அதிலிருந்து அவரவர்கள் மொழியை தேர்ந்தெடுத்து அங்கே எழுத்து அறிவித்தநாதருடைய திருசன்னதியிலே ஆரம்பிக்க வேண்டும். மேலும் குறிப்பாக வாக்கு சக்திகள் நிறைந்த தொழில், இப்போ எந்த தொழிலிலும் எந்த உத்தியோகத்திலும் வாயால் பேச வேண்டும். அதற்கு நல்வாக்கு சக்திகள் பலிப்பதற்கு குறிப்பாக இப்பொழுதெல்லாம் வழக்கறிஞர் வக்கீல்கள் பழமையைப் போல் அல்லாமல் புதுமையை நாடி செல்வதனால் பெரும் குழப்பம் ஏற்படுகின்றது. அது அவர்களை நம்பி செல்கு செல்கின்றவர்களுக்கும் சிரமமாகவோ கஷ்டமாகவோ இருக்கின்றது. அதே தொழிலை செய்கின்ற மூத்த வழக்கறிஞர்கள் அதனால் வேதனை அடைவதும் நல்ல தீர்ப்பு சொல்ல முடியாமல் நீதிபதிகள் தடுமாறுவதற்கும் இடமாக ஒரு அமைகின்றது. அந்த தடுமாற்றம் இல்லாமல் நல்ல வாக்கு சித்தி, வாயினால் சொல்கின்ற ஏஜென்சி தொழில் வக்கீல்கள் கண்டிப்பாக திருமயம் ஸ்ரீ சத்தியவாகீசரை வணங்க வேண்டும். அங்கே தான தர்மங்கள் வாக்கு சக்திகள் நிறைந்த வேத சக்தி நிறைந்த முழு முந்திரி கலந்த அன்னதானங்களை படைத்து எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும். அதுபோல திருவரம்பூர் திருச்சிக்கு பக்கத்தில் மலையடிப்பட்டி கண் நிறைந்த பெருமாள் எவ்வளவு பெரிய திருஷ்டி தோஷத்தையும் நீக்கி நல்லதை கொடுக்கின்ற அங்கேயும் வாக்கீஸ்வரரே ஓம் சத்திய தேவதைகளை வணங்கி அங்கே வாக்கு சக்திகளை புனிதப்படுத்தி நிறைவுபடுத்திக் கொள்ள வேண்டும்.
இப்படி ரெண்டு சுழிகள் உள்ளவர்களும் பிரம்ம ஞானத்தை பெறாதவர்களும் பிரம்மசுர கண்டீஸ்வரர் திருக்கண்டியூர் திருவையாறு உள்ள இடத்திலே போய் அந்த வேதநாயகியாகிய வாணியாகிய சரஸ்வதியும் பிரம்மாவும் சேர்ந்து கணவன் மனைவியாக இருந்து அங்கே காட்சி தருகின்ற இடத்திலே இரட்டை தலை சுழி உள்ளவர்கள் மற்றும் எல்லோரும் அங்கே அபிஷேகங்கள் செய்து ஆராதனைகள் செய்து வெண்பொங்கல் நல்ல கமகமன்னு செய்து முழு முந்திரி நல்ல பசுனையினால் படைத்து தானம் கொடுத்தால் தலைச்சுழியை மாற்றுகின்ற சரஸ்வதி உடனடியாக திருப்பட்டூர் பிரம்மாவை போய் தன்னுடைய பிறந்த நட்சத்திர தேதியிலே வணங்கி வந்தால் உன் தலைச்சுழி கெட்டுப்போயிட்டு உன் தலைச்சுழியை பார், எப்படி எழுதியிருக்கான் பார். அந்த நிலை இல்லாமல் நல்விதமாக புது மாற்றம் ஏற்படும். ஆனால் நாம் செய்கின்ற எந்த காரியத்திற்கும் நாள் நட்சத்திரம் என்று சொல்லுவார்கள். அதை இப்பொழுது மேம்போக்காக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். வெள்ளிக்கிழமை நல்லா இருக்குது, புதன்கிழமை நல்லா இருக்குது. கூடாத நாள் பிரபலாரிஷ்ட யோகம் வருகின்ற ஞாயிறு, திங்கள், செவ்வாய், வெள்ளி, இப்படி வியாழன், இது எந்த நட்சத்திரத்துடன் சேர்கின்றது என்பதை நமது அட்டவணையில் கொடுத்திருக்கிறோம். பிரபலாரிஷ்ட யோகம் இந்த நாட்களில் எது செய்தாலும் நமக்கு வெற்றி நல்பயன் கண்டிப்பாக கிடைக்காது. அநேகமான திருமணங்கள் இப்படி நடந்து விடுகிறது. திருமணம் நல்ல நாள் நடந்தால் கூட முதல் நாள் ரிசப்ஷன் வைக்கின்றார்கள், வரவேற்பு, அதிலும் தவறு. வீடு கிரகப்பிரவேசத்தில் தப்பு. இப்படி நாள் பார்க்கும்போது அந்த கோளையும் பார்க்க வேண்டும். இன்னென்ன கிழமைகளில் இன்னென்ன நட்சத்திரத்துடன் கூடி பிறந்தவர்கள், ஒரு உதாரணமாக நல்லா நன்றாக இருப்பவருடைய நட்சத்திரத்தை மட்டும் எல்லாரும் சொல்லுகின்றார்கள். அந்த மக நட்சத்திரத்தில் அவங்க பிறந்தாங்கல்ல, நானும் பிறந்தேன். கண்டிப்பாக மக நட்சத்திரத்திற்கு கூடாத நாள் தோஷம் வராது. பரணி நட்சத்திரத்திற்கு உண்டு, சித்திரை நட்சத்திரத்திற்கு உண்டு. இப்படி நிறைய நட்சத்திரத்திற்கு என்ன கிழமையில் பிறக்கக்கூடாது. இது ஒரு குரு மூலமாக தெரிஞ்சுக்கோ. அதனுடைய அட்டவணையை தருகிறோம். கூடாத நாள் பிரபலாரிஷ்ட யோகம். இதில் திருமணம், வீடு கட்டுது, தொழில் ஆரம்பிப்பதெல்லாம் பெருத்த தோல்வியுடன் நம்முடைய பூர்வீக சொத்து, மானம், மரியாதை எல்லாம் இழக்க நேருமே. இப்படிப்பட்ட இதற்கு பரிகாரம் என்பது கண்டிப்பாக கிடையாது. ஆயினால் இப்பொழுதே நல்ல நாளை தேர்வு செய்வதற்கு ஒரு நல்ல வழிகாட்டியை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். ததேவ லக்னம் சுதினம் ததேவா தாராபலம் சந்திரபலம் ததேவா வித்யாபலம் தெய்வபலம் ததேவா. எங்கே சொல்லணும்? நம்ம தான தர்மங்கள்லாம் பண்ணிட்டு ஒரு திருக்கோயிலில் உட்கார்ந்துட்டு ஒரு திருமண சடங்கை நிகழ்த்தும் போது, நல்ல காரியங்கள் நிகழ்த்தும் போது அந்த தேவதை மட்டும்தான் வேலை செய்யும். திருக்கடையூரில் திருக்கடவூர் கடம் செல்கின்ற அமிர்த கடை அமிர்த நாராயண சன்னதியில் எப்பொழுதும் ராகுகாலம் யமகண்டம் என்பது கிடையாது. அங்கே அமிர்த யோகம் மட்டும்தான் அங்கே பலன் தரும். வேறு எந்த திசைகளும் கிரகங்களும் அங்கே வேலை செய்ய முடியாது. அதுக்கு தான் அங்கே அறுபதாவது கல்யாணம், சஷ்டியத்தை பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க.
இப்படி ஒவ்வொரு ஸ்தலத்திற்கும் மருத்துவ படிப்புக்கு, இராணுவத்திற்கு, போலீஸுக்கு, இராஜாங்கத்தை ஆளுவதற்கு ஏற்ற இடம் அது ரகசியமானது. ஏன்னா எல்லாருக்கும் அந்த ஒரு ஆசை வந்துடுது. அரசியலில் நாங்கள் நுழைந்தால் அதை நாம் நாங்கள் விரும்புவதில்லை. அதில் ஒவ்வொருத்தரும் ஒரு கேள்வி கேட்பாங்க, எதிர்காலத்தில் அது கோளாறு. அதனால் இந்த துறை வந்து ரொம்ப நிபுணத்துவம் வேண்டும், ரொம்ப பொறுமை வேண்டும், தைரியம் வேண்டும், அடக்கம் வேண்டும். ஆகையினால் அப்படிப்பட்டவர்களுக்கு அரசியலில் ஜெயம் செய்கின்ற இடமானது ஒன்று ஒன்று. அது ஒரு குருவருளால் தெரிந்து கொள்ளலாம், நாங்கள் சொல்லுவதற்கில்லை. அதனால் காவல்துறையில் உள்ளவர்களுக்கெல்லாம் காவல் தெய்வத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்கோம். ஊர்காவல், அதாவது எல்லை காவல், விமானப்படை, கப்பல் படை அத்தனைக்கும் ஒவ்வொரு இறைவன் காத்து கொண்டிருக்கின்றான். அந்தந்த திருக்கோயிலிலே ஒரு நல்லவரை கேட்டு வழிபடை அதை வழிபட்டு செல்லும் பொழுது அதில் வெற்றி என்பது உண்டு, தோல்வி என்பது இல்லை, பயம் என்பது இல்லை. திரும்பி பார்த்து அடுத்தவங்க பார்க்குற அளவுக்கு ஒரு கஷ்டங்கள் வராது. அதனால் இப்பொழுதே குழந்தைகளுக்கு தேவாரம், திருவாசகம், பெரிய புராணம், கம்பராமாயணம், வால்மீகி ராமாயணம், துளசி ராமாயணம், சுந்தரகாண்டம் வாசிப்பது எவ்வளவு பெரிய கஷ்டங்களிலிருந்து காவந்து பண்ணுகின்றது. ராமருக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை அனுமான் சாதித்து காட்டுவதற்கு சென்ற ஒரு கதைதான் சுந்தரமான காண்டம் சுந்தரகாண்டம். சுந்தரகாண்டம் ஒவ்வொரு சர்க்கமாக கொஞ்சம் கொஞ்சமாக வாசிக்கலாம். சுந்தரகாண்டம் உபன்யாசம் செய்வதற்கு ஏற்பாடு செய்தால் அதை போல ஒன்றும் கிடையாது. பாகவத புராணம் ஏழு நாள் ஒவ்வொன்றையும் கேட்டு பாருங்கள். நிறைய எல்லாரும் சொல்லிக்கொண்டே இருப்பார். ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், சிந்தனையாளர்கள் பல கோடி பேர் இருக்கார்கள். இவரிடம் இருக்கின்ற ஒரு சரக்கு சொல்கிறமே, அவர்கிட்ட பார்க்க எதிர்பார்க்க முடியாது, அவர்கிட்ட வேறு இருக்கும். ஆனாலும் இவையெல்லாம் இவர்கள் சொல்கின்றார்கள் என்றால் ஒரு இடத்தம் ஒருத்தர்கிட்ட போய் கற்றுண்டு வந்தார்னு நம்ம சொல்வதற்கு இல்லை. முற்பிறவியினுடைய தொடர்ச்சி இப்பிறவியில் ஓடுகின்றது. நான் படித்தேன், ஞானம் வந்தது இருக்கலாம். ஆனாலும் போன ஜென்மத்தில தொடர்பு பால்யே பயசே கௌமாரே எவ்வனே சுசுப்தி சொப்பன அவஸ்தான கர்மேந்திரிய ஞானேந்திரிய தர்மேந்திரிய வியாபாரஹின்னு சொல்கிறோம் இல்லையோ, அப்படி ஒவ்வொரு ஜென்மப்பியாசாம் ஜென்ம பிரபதி ஜென்ம ஜென்மமாக நமக்கு தொடர்ந்து வருகின்ற நல்ல காரியத்தினுடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு ஒவ்வொருவரும் நல்லதே செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான் பெரியவர்கள் சொல்வார்கள். தெரிஞ்சதே பண்ணுவோம். ஆனால் கேளிக்கை விவகாரங்களிலே சீட்டாட்டம், கேளிக்கை, அதை நாங்கள் ஆன்மீகத்தாக என்றைக்கும் ஒத்துக்கிறதே கிடையாது. சீட்டு கலையிறது மாதிரி கலைஞ்சி போய்டுமே. திருமணங்கள் அதை மாதிரி செஞ்சு பல கோடி குடும்பம் பெரிய ஜமீன்தாரெல்லாம் ரோட்டுக்கு வந்துட்டாங்க. பெரிய பெரிய ஆள்லாம் கீழே வந்துட்டான். இடிப்பார் இல்லாத ஏமராமன்னன் கெடுப்பார் இல்லாமல் கெடும். அப்படி பார்த்துங்கோ, ஆன்மீகத்திலே செல்பவர்களுக்கு சின்ன தடங்கள் வந்தாலும் வெற்றி உறுதி. லௌகிகமாக இருக்கிறவர்களுக்கு வெற்றியைப் போல இருக்கும் தோல்வி உறுதி. எதுவும் என்னுடையதில்லை, அனைத்து உறுதி. அல்லா அல்லா அருணாச்சலம்.